Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் 7 நாள் 7 ராகி வகை ரெசிபியில் இன்றைக்கி வந்து ராகி புட்டு தான் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. ஒரு பவுல் எடுத்துக்கலாம். அதில் நான் 1.5 கப் அளவுக்கு ராகி எடுத்துருக்கிறேன். பிஞ்சு போல் உப்பு சேர்த்துட்டு நல்லா ஒரு முறை கையால் கலந்து விட்டுறலாம். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா தண்ணி எடுத்துகிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து பிசைஞ்சுக்கலாம். நம்ம தண்ணியை வந்து அப்படியே ஊற்றிடக்கூடாது, குழஞ்சி போயிடும். இது போல் கொஞ்சம் கொஞ்சமாக தெளிச்சுட்டு நல்லா கையால் இது போல் வீடியோவில் கட்டியிருக்க பாருங்க, இது போல் உதுத்து விட்டு பிசைஞ்சு விடுங்க. இதில் நீங்கள் வார்ம் வாட்டர் கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து அப்படியே கூல் வாட்டர் தான் சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சுக்கலாம். நல்லா வந்து நம்ம கையில் பிடிச்சா பிடி வரணும், அந்தளவுக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துருவோம். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்குன்னு. இது போல் கையால் பிடிச்சி பார்த்தீங்கன்னா பிடி வரணும், அதுதான் இதுக்கு சரியான பதம். நல்லா உதுத்து விட்டுட்டு சின்ன சின்ன கட்டி இருந்தாலும் உதுத்து விட்டுருங்க. பாருங்கள், இட்லி பானையில் தண்ணி ஹீட் பண்ணிவிட்டு இது போல் தட்டு வச்சு துணியை போட்டுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற உதிரி மாவை இதில் சேர்த்துருவோம். இது போல் சுற்றுலி போட்டுக்கலாங்க, ஒரே பக்கமாக கொட்டிடக்கூடாது. இட்லி பானையில் நம்ம வச்சுட்டு இது ஒரு 15 நிமிஷம் நம்ம ஆவி கட்டி வேக வச்சிடலாங்க. இந்த ராகி புட்டு வந்து ரொம்ப செய்கிறது வந்து சுலபம், ரொம்ப ரொம்ப ஹெல்த்து. அதனால் வந்து குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஸ்கூல் விட்டு வர்ற குழந்தைகளுக்கு கொஞ்சம் வித்தியாசமாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு ராகினே தெரியாது, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், 15 நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா நல்லாவே வெந்துருச்சு. இனி அதை அப்படியே எடுத்து ஒரு தட்டுக்கு மாற்றிடலாம். நிமிஷம் போல் ஆற விட்டுட்டு மறுபடியும் இந்த கையால் கொஞ்சம் உதுத்து விட்டுடலாம். உதுத்து விட்டுட்டு ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு 3/4 கப் அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்துக்கிறேன். 1.5 கப் ராகி மாவுக்கு 3/4 கப் தேங்காய் துருவல் எடுத்துருக்கிறேன். நீங்கள் தேங்காய் துருவல் அதிகம் வேண்டாம்னா நீங்கள் அரை கப் எடுத்திங்கன்னா கூட போதும். இது கூட பார்த்தீங்கன்னா நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாம், ஏலக்காய் தூள் கொஞ்சம், முந்திரி பருப்பு, நிலக்கடலை பருப்பு எது வேணாலும் சேர்த்து குழந்தைகளுக்கு கொடுங்க, ரொம்ப ரொம்ப ஹெல்த்து. ஈவினிங் டைமோ அல்லது காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கோ பார்த்தீங்கன்னா இது கூட நாட்டு சக்கரை சேர்த்துட்டு இது ஒரு கப்பு ஒரு வாழைப்பழம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டே முடிஞ்சிடும். பாருங்கள், அரை கப் சுகர் வந்து சேர்த்துருக்குறேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ஏதாச்சும் ராகியில் டிஃப்ரெண்ட்டான ரெசிபி இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். Thank you for வாட்சிங்.